அன்பிற்கினிய தம்பிகளே, தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு திருக்குறளின் மேன்மையான கருத்துக்களை இவ்வுலகெங்கும் வாழுகின்ற மாணவ மாணவியராகிய தாங்கள் அனைவரும் தெளிவாகவும் சிறப்பாகவும் அறிந்து உணர்ந்து உன்னதமான மேன்மையான ஒவ்வொரு திருக்குறளையும் அதில் சொல்லப்பட்டுள்ள உன்னதமான உயர்வான கருத்துக்களையும் நீங்கள் உங்களது தேர்வுகள் எழுதுவதற்கும் அதே சமயத்திலே அந்த மாண்புமிக்க மேன்மை தாங்கிய கருத்துக்களை கொண்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை, வாழ்க்கை பாதையை செம்மையாகவும் அன்புடனும் அறத்துடனும் மற்றும் ஆக சிறந்த அனைத்து விதமான திருக்குறளில் சொல்லப்பட்டுள்ள பண்பு நலன்கள் உடனும் அமைத்துக் கொள்ள உதவுவதே இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கமாகும். அந்த வகையிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் 274. அறத்துப்பாலிலே துறவறவியலிலே கூடா ஒழுக்கம் என்கிற அதிகாரத்திலே அமையப்பெற்றுள்ள அந்த திருக்குறள், தவம் மறைந்தல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ் தற்று. தவம் மறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ் தற்று. நாம் இப்பொழுது இந்த திருக்குறளின் வார்த்தைகளுக்கு தனித்தனியாக பொருள் காணலாம். தவமறைந்து அல்லவை செய்தல் என்றால் தவக்கோலம் பூண்டு அந்த தவக்கோலத்திலே தமது சுய ரூபத்தை மறைத்து கொண்டு தவ சீலர்கள் செய்யக்கூடாத தீய செயல்களை செய்தல். புதல் மறைந்து என்றால் புதரிலே தன்னை மறைத்து நின்று கொண்டு, வேட்டுவன் என்றால் வேடன், புல் சிமிழ் தற்று என்றால் பறவைகளை பிடிப்பது போன்றது. அதாவது தவக்கோலம் பூண்டு அந்த கோலத்திலே தமது சுய ரூபத்தை மறைத்து கொண்டு தவ சீலர்கள் செய்யக்கூடாத தீய செயல்களை செய்தல் என்பது புதரிலே தன்னை மறைத்து நின்று கொண்டு வேடன் பறவைகளை பிடிப்பது போன்றதாகும் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். நாம் இப்பொழுது திருக்குறள் சம்பந்தமான ஒரு தகவலை தெரிந்து கொள்ளலாம். திருக்குறள் உலக பொதுமறை என்று போற்றப்படுவதை நாம் அறிவோம். அவ்வாறு உலக பொதுமறை என்று அழைக்கப்படுவதற்கு முக்கிய காரணம் திருக்குறளிலே இருக்கின்ற முதல் 10 திருக்குறள்கள் சொல்லுகின்ற கடவுள் சிந்தனை சம்பந்தமான உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவான கருத்துகள் தான் என்பதை அறிகிறோம். தவக்கோலம் பூண்டவர்கள் பெற்றிருக்க கூடாத ஒழுக்கம் சம்பந்தமான இந்த திருக்குறளின் இத்தகைய அருமையான கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது டி. ராஜேந்தர் இயற்றியிருக்கிற ஒரு அருமையான பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது.
பறவை இனங்களை வேட்டையாடுகின்ற வேடன் தன்னை புதர்களிலும் மறைவிடங்களிலும் மறைத்து கொண்டு பறவைகளை குறிவைத்து அந்த பறவைகள் அறியாத நேரத்திலே கபடத்தனமாக கள்ளத்தனமாக அந்த பறவைகளை தாக்கி அவற்றை வீழ்த்துகின்ற குணமுடையவன். தன்னை மறைத்து நின்று கொண்டு பேடித்தனமாக பறவை இனங்களை தாக்குகின்ற வேடனை போன்று தனது அன்பிற்குரியவளை நாடி தேடி ஓடி வருகின்ற ஒரு நாயகனை அவனது எதிரிகள் அவனை நேருக்கு நேர் மோதி பார்க்கின்ற துணிவில்லாத கோடை குணத்துடன் அவனை மறைந்து நின்று கொண்டு தாக்கி அவனது அங்கங்களை பறவைகளின் சிறகுகளை உடைப்பது போன்று உடைத்து அவனை குருதியிலேயே நனைய விட்டு அவனை மேற்கொண்டு செயல்பட விடாமல் கபடத்தனமாக தாக்கப்படுவதை உணர்ச்சிகரமாக அந்த நாயகன் தனது தலைவிக்கு ஓங்காரமிட்டு அறிவிக்கை செய்வதாக அமைகின்ற அந்த அற்புதமான பாடல் வரிகள் இடம்பெற்ற திரைப்படம் 1986 வெளிவந்த மைதிலி என்னை காதலி. டி ராஜேந்தர் அற்புதமாக எழுதி அவரே இசை அமைக்க SP Balasubramaniam மிகுந்த உணர்ச்சிகரமாக பாடுகின்ற அந்த அற்புதமான பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக.
தேடி வந்த வேலை வேடன் செய்த லீலை, தேடி வந்த வேலை வேடன் செய்த லீலை, சிறகுகள் உடைந்ததடி குருதியில் நனைந்ததடி, சிறகுகள் உடைந்ததடி குருதியில் நனைந்ததடி. உயிரே உயிரே
எனவே அன்பு தம்பிகளே தங்கைகளே, தவ கோலம் பூண்டு தவ வேடத்திலே தமது சுய ரூபத்தை மறைத்து கொண்டு தவசீலர்கள் செய்யக்கூடாத தீய செயல்களை செய்தல் என்பது புதரிலே தன்னை மறைத்து நின்று கொண்டு வேடன் பறவைகளை பிடிப்பது, பறவைகளை தாக்குவது போன்றதாகும் என்கிற இந்த திருக்குறளை அருமையான கருத்தினை தெளிவாக அறிந்து உணர்ந்து கூடா ஒழுக்க செயல்களிலே நம்மை ஈடுபடுத்திக் கொள்ளாமல் நாம் சிறப்பாக செயல்பட்டு வாழ்விலே புகழையும் மேன்மையையும் அடைவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறள் எண் 275. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகள், திருக்குறள் சம்பந்தமான சில தகவல்கள் ஆகியவற்றோடு நாம் விரைவில் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு அண்ணா முனைவர் கா. சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.